நிறைய விஷயம் என்னன்னாக்கா எல்லாருமே ஒரு தேடலோட தான் வரும். யாரும் வந்து இது எதாச்சையாவோ அந்த மாதிரி வந்தது கிடையாது. இங்க இருக்கிற எல்லாருமே சரி, இதுக்கு முன்னாடி பயிற்சி அட்டன் பண்ணவங்களும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து அசிங்கப்பட்டிருப்போம். நிச்சயமா இது எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். அந்த அசிங்கத்துக்கு என்னடா சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருப்போம். நானும் தேடி இருக்கேன். நம்ம பல இடங்கள்ல வந்து பேசுறப்போ அந்த ஒரு சில இடத்துல வந்து ஸ்டக் ஆகும். மதியம் கூட சாரிட்ட ஒரு டவுட் ஒன்று கேட்டேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே கிளியர் ஆயிடுது. இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னாக்கா கான்ஃபிடென்ட். இப்போ யாருமே வந்து எனக்கு மைக் வந்து ரெடி பண்ணி கொடுக்க தேவையில்ல, எந்த கண்டென்ட்டும் தேவையில்ல, வந்து பேசுனாக்கா நான் பேசுவேன். ஓகேங்களா? அதே மாதிரி காலையில ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொன்னார். சீமான்லாம் பேசுறதெல்லாம் நான் பார்ப்பேன். நான் அவர் வந்து தலைவராக இருக்காரு. சப்போஸ் இது வந்து சமூக வலைதளங்கள்ல வந்ததுனாக்கா யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. நாம் கட்சி தமிழ் தலைவர் வந்து சீமான் வந்து பேசுவார், குரலை வந்து அப்படி பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு. அந்த மாதிரியும் வந்து காலையில சூப்பரா பேசி காமிச்சாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிராக்டிஸ் தான். இது இந்த பிராக்டிஸ் வந்து நம்ம பண்ண பண்ண நமக்கும் சித்திரமும் கைப்பழக்கம். அந்த மாதிரி வந்து பிராக்டிஸ் பண்ண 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 இது ஒரு விஷயமே கிடையாது. அதனால நம்ம எந்த இடத்துல வந்து அசிங்கப்பட்டோமோ, எந்த விஷயத்துக்காக அசிங்கப்பட்டோம்ட்டு நமக்கு கண்டிப்பா நம்மளோட ஆழ் மனசுல இருக்கும். அந்த விஷயம் இங்க வந்து கண்டிப்பா போயிடுது. இதுக்காக சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஃபுட்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது சார். வெஜ் வந்து வெளியில போனா வெஜ் தான் லைக் பண்ணுவோம், ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது. அதுக்கும் ஒரு நன்றி. அதே மாதிரி அக்காமடேஷனு, இந்த அட்மாஸ்பியரு, சார் சொன்னார் 100 வருஷத்தோட மரம், 50 வருஷத்தோட மரம்லாம் இருக்குன்ட்டு. அதோட ஆக்சிஜன் வந்து என்னோட உடம்புல வந்து ஒரு வேதியியல் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நான் வந்து பீஸ்ஃபுல்லா இதை வந்து நான் ஃபீல் பண்றேன். அதே மாதிரி நான் இங்கிருந்து போறப்போ ஒரு கான்ஃபிடென்ட் லெவலா போறேன். இன்ஷால்லா. அதுதான். Thank you sir.